ப்ரஹஸ்பதே அதிகதர்யோ அருஹாத் ஜிபத்விபாதிகிருத மஜ்ஜனேஷு யத்தேத யச்சவசர்த்த பிரஜர்த்தாஹ. சுராச்சாரியாய வித்மஹே சுரசிரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த குரு பகவானுடைய திருவருளாலே அவருடைய வீட்டிலே பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசியான, அதாவது மூலம் பூராடம் உத்ராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த குருவனுடைய குழந்தைகளாகிய தாங்களுக்கு எங்களுடைய டெம்பிள் டிவியின் வாயிலாக ஆசீர்வாதம் செய்து முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் நாம் நமது டெம்பிள் டிவியின் வாயிலாக காண இருக்கின்ற நிகழ்ச்சி இந்த 2019ஆம் ஆண்டிற்கான மார்ச் மாதத்திற்கான தனுசு ராசிக்கான மாத ராசி பலன்கள். இந்த மாத ராசி பலன்கள்லாம் இந்த மாதம் எப்படி இருக்கும், என்ன நன்மைகள், என்ன தீமைகள், எந்த தினத்தன்று எதை தவிர்க்க வேண்டும், எந்த இறைவனை வழிபட வேண்டும், அவையெல்லாம் பற்றி பார்க்கிறோம். அப்படி பார்க்கணும்னா இந்த தனுசு ராசியில பிறந்தவர்கள் குருவனுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கிறதுனால சகல ஞானவான்கள், எல்லாத்திற்கும் எல்லாம் செய்யக்கூடியவர்கள், பொதுவாக நல்லவர்கள். அப்பேற்பட்ட அந்த தனுசு ராசியிலே பிறந்த தங்களுக்கு ராசியிலே சனி சுக்கிரன் சேர்க்கை, ஜென்மச்சனி இருப்பதனாலே எதிலும் நிதானம் தேவை. பேச்சு செயல் எல்லாத்துலேயுமே ஜென்மச்சனி இருக்கிறதுனால அது வந்து நமக்கு தடை ஏற்படுத்தும். நம்ம நல்லதே நினைச்சாலும் கெட்டது நடக்கும். அதனால் வாகனங்கள் இயக்குவது, பிறரிடம் பேசுவது, இதெல்லாம் எச்சரிக்கையாக கவனமாக ஒரு வார்த்தை பேசினாலும் இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு யோசனை பண்ணி பேசணும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சு கைகூடும். ராசியில சுக்கிரன் சஞ்சரிப்பதனால. இரண்டாம் இடத்துல கேது, அதனால குடும்பத்தோடு ஆலய வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு நேரமாக விளங்கும். ஏன்னா ஞானகாரகன் ரெண்டுல குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு அல்லது போகாத ஏதாவது ஒரு கஷேத்திரம், இது வரைக்கும் நம்ம போயிருக்கவே மாட்டோம், அந்த மாதிரி ஒரு ஆலய வழிபாடுகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக, ஞானத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக விளங்கும். மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை சனியினுடைய வீட்டில், அதனால அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது கணக்கு வழக்கில் பிரச்சனை வரும், மாட்டிப்பீங்க. அது கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக, அதாவது செய்யக்கூடிய பணியில கவனம் சிதறாமல் தெளிவாக செய்ய வேண்டும். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிப்பதனால புதிய இடம், பொருள், மனை, வீடு, பூமி இவையெல்லாம் வாங்கலாம். அதில் வீடு கட்டலாம். இந்த மாதத்தில் அதுக்கு வாஸ்து பூஜை போடலாம், கடக்கால் போடலாம், பூமி பூஜை போடலாம். இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது விளங்குகின்றது. ஏழாம் இடத்துல ராகு சஞ்சரிப்பதனால கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும், அது சரியா போயிடும். நம்ம எதுலையுமே நிதானமாக பேசி செயலில் ஈடுபட்டோம்னால் அந்த காரியமாகப்பட்டது நமக்கு நடக்கும். 12ஆம் இடத்துல குரு சஞ்சரிப்பதனால சுப விரயங்கள் ஏற்படும். சுப விரயம்னா என்ன? வீடு வாங்குறது, கல்யாணம் பண்றது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு நேரம். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் ஒரு மிகுந்த ஒரு நன்மை பெறக்கூடிய மாதமாகத்தான் விளங்குகின்றது. 100க்கு ஒரு 75% நன்மைகள் தனுசு ராசிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் 100க்கு 80% நன்மைகளும், பெண்கள் மற்றும் கலைத்துறையினருக்கு 75% நன்மைகளும், அரசியல்வாதிகள், உத்தியோகம், வியாபாரிகள் இவர்களுக்கு 90% நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக விளங்குகின்றது. முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய நாட்களான சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னால் 16/3/2019 சனிக்கிழமை மாலை 4:36 முதல் 16ஆம் தேதி அன்னைக்கு துவங்குது. சாயந்தரம் சனிக்கிழமை அன்னைக்கு 4:30 மணிக்கு துவங்குது சந்திராஷ்டமம். ஆரம்பித்து 18/3/2019 திங்கட்கிழமை நைட்டு 7 மணி வரைக்கும் இருக்குது. 16 to 18 இந்த ரெண்டு நாட்களும் நம்ம இதில் ஒரு முக்கியமான பணிகள்னு ஈடுபடக்கூடாது. தாங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தவையானால் துர்க்கையை வழிபட்டு வந்தால் இந்த மாதம் முழுவதும் தங்களுக்கு ஒரு இனிமையான மாதமாக அமையும் என்பதில் ஐயமில்லை என்று கூறிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் எங்களுடைய டெம்பிள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.